ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழும்பி பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அப்படியே வெளிக்கிட்டு வெளியே வந்து பார்த்தா ரெண்டு பஸ் இருந்துச்சு. ஆக்குல காணல ஆறரை மணி அபேச்சிக்கு. சரியா ஒரு ஆறு நாற்பத்தஞ்சு ஒரு எல்லாரும் வந்துட்டான். எல்லாரும் வந்தால் டிரைவர் கேட்டான், அப்போ எல்லாரும் வந்தாச்சா பஸ் எடுப்போமான்னு சொல்லி அப்போ ஓன்னு சொல்லி வேறு பஸ் எடுத்துகிட்டு போயாச்சு. போனால் இங்கே பாருங்கள், ஏழு மணியாக போகல என்ன வெயில்னு பாருங்கள். அப்போ ரோட்டு அங்கே அடைச்சி கிடக்கு, ரவுண்டு போட்டு அடைச்சி கிடக்கு. இந்த ரவுண்டு போட்டால் வந்தால் அங்கேயும் இந்த சிக்னல் லைட் காட்டுது. அப்போ இங்கே பாருங்கள் கேமரா, இந்த கேமரா இருக்கே இது இப்படி மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் ஆறாயிரம் ரூபா கேள்விப்பட்டேன்னா ஒரு கேமரா அடித்தேன். நம்மளோட காசு வந்து மூணு லட்சம் இதுக்கு மேலே போகும். இந்த இடமெல்லாம் குதிரை கொண்டாந்து குதிரை மர அந்த கார் மாதிரி வண்டி இருக்கு, சின்ன சின்ன வண்டிகள் இருக்கு. அதில் இந்த பாலைவனத்தில் ஓடி திரிகிற இடம் தான் இது. இது நிறைய எல்லாம் ஐஸ்கிரீம் கடை தான் இது. இந்த ஒரு இடம் இருக்கு பாருங்கள், ரேஸ் போட்டு இருக்கு, இந்த பேராசூட் இருக்கு, சின்ன சின்ன போட்டு இருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு சேஃப்டியோட வந்து என்ஜாய் பண்ணுறக்கூடிய இடமா இருக்கு இது வந்து விளங்குதா? இது வந்து நம்மளோட ஃபேக்டரி ஏரியா தான் இது. ஃபேக்டரிக்கு அருகில் இருக்கிற பெரிய ஃபேக்டரி ஒன்று தான் இருக்குது. என்ன ஃபேக்டரின்னு பேர் தெரியா, ஆனால் என்ன பெரிய ஃபேக்டரின்னு பாருங்கள். இதில் எப்படியும் வந்து மூவாயிரம் நாலாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கு விளங்குதா? அது இப்போ இல்லை, எப்படியும் ஒரு இன்னொரு அஞ்சாறு மாதத்துல வேலை முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது போன்ற நிறைய வீடியோவை நீங்கள் இன்னும் இன்னும் பார்க்குறதுக்காண்டியா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.